ஹலோ வணக்கம்ங்க. இது நம்ம கரூர் கரூரில் இருக்கிறவங்க நம்ம ஆளுங்க தான். இங்கே புட்டபர்த்தியில் வந்து இந்த சூப்பர் மார்க்கெட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. இருபது வருஷத்துக்கு முன்னாடி இதை ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. இன்றைக்கி சூப்பரான ஒரு நல்ல நிலைமையில் நடந்துக்கிட்டு இருக்குது. புட்டபர்த்திக்கே மெயின் சூப்பர் பஜார் இது ஒன்று மட்டும்தான் இருக்குது. பிரசாந்த்னு சொல்லிக்கிட்டு இருப்பேன்ல, அடிக்கடி நான் சொல்லிகிட்டு இருப்பேன். ரொம்ப அன்பாக இருப்பா அப்படி என்கிட்ட. அவங்களுடைய தாய் மாமா எல்லோரும் சேர்ந்து ஒரு டீமாக சேர்ந்து உருவாக்கி பண்ணிக்காங்க. இது கீழே இது மட்டும் இல்லை, மேலே வந்து ரெண்டு செகண்ட் ஃப்ளோரில் வந்து ட்ரெஸ்ஸு அந்த மாதிரி சுடிதாரு வந்து லேடிஸ்க்கு ஜென்ஸுக்கு எல்லாமே கிடைக்கும். தேர்ட் ஃப்ளோரில் வந்து பாத்திரங்கள், பேனு அந்த மாதிரி ஐட்டம் கிடைக்கும். பாத்திரம் எல்லா பாத்திரம் ஏ டு ஜெட், பித்தளை பாத்திரம், ஸ்டீல் பாத்திரம் எல்லாமே கிடைக்கும். அது இல்லாமல் சாமி சின்ன சின்ன ஃபோட்டோஸ் அது எல்லாமே கிடைக்கும் தேர்ட் ஃப்ளோரில். ஃபோர்த்து ஃப்ளோரில் நான் ஃபோர்த் ஃப்ளோர் போகல. இதெல்லாம் வந்து தயிர், வெண்ணெய், மோ மோர் இதெல்லாம் வச்சுருக்காங்க இதில். தேர்ட் ஃப்ளோரில் வந்து இது, ஃபோர்த்து ஃப்ளோரில் வந்து பெரிய பெரிய பெட்ஷீட்டு, அப்புறம் நம்ம கட்டிலுக்கு விரிக்கிறோம்ல பெ பெட்ஷீட்டு பெருசாக இருக்கும், கீழே வச்சு தரையில் விரிக்கிறதுக்கு இருக்கும்ல அதுவும் இருக்கும். எல்லாமே கிடைக்கும். மேலே வந்து இந்த பூச்செடி பூச்செடி வைக்கிறோம்ல டப்பா, அந்த மாதிரி என்ன சொல்லுவாங்க அதை, டப்பா, அந்த மண் சட்டி மாதிரி இருக்குமே அதெல்லாம் மேலே ஃபோர்த்து ஃப்ளோரில் இருக்கும். கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஃபேன்சி ஐட்டம் நிறையா இருக்கும். அதில் ஆர்கானிக்கு ஃபுட் ஐட்டம் நிறையா இருக்குது. அவங்க வந்து எண்ணெய் வந்து அவங்களே சுயமாக செக்க செக்கெண்ணெய் ஆட்டி தயாரித்து அதை சேல் பண்ணுறாங்க. இவங்க கடையிலையும் அது கிடைக்கும், வெளியிலையும் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. மார்க்கெட் போய்கிட்டு இருக்குது. ஒரு டென்த்து படிச்சுட்டு எல்லாமே டென்த்து தான் ஃபஸ்ட்டு படித்தவங்களாம் அவங்க பெரியவங்க. இந்த அளவுக்கு இது ந நிர்வாகம் பண்ணிட்டு வராங்க இருபது வருஷமாக. இப்போ அந்த பசங்களாம் நல்லா படிச்சிருக்காங்க. அவங்க கொஞ்சம் பெரிய வயசானதுக்கப்புறம் இந்த பசங்க வந்து இப்போ ரன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பிரசாந்த், தயா, கௌரி இவங்க மூணு பேர் மெயினாக இதில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. புட்டபர்த்திக்கே ஒரு பேர் கொண்டு வந்திருக்காங்க நம்ம தமிழ்காரவங்க அப்படின்னா அதை நினைக்கும்போது ரொம்ப கொஞ்சம் பெருமையாக தான் இருக்குது. பில் போட வந்தேன். அந்த இடத்துல வந்து ஒரு பையன், அந்த பக்கம் இருக்கிற பையன் இங்கே கொண்டு வாங்க அப்படின்னா அப்படி நான் அங்கே எடுத்துகிட்டு போகல. அதை இந்த பொண்ணுக்கிட்ட கொடுத்ததே அந்த பொண்ணு சிரிச்சுது, ஏய் எங்கிட்ட தானே வந்தாங்க. காலையிலே போனேன். அதனால அந்த இருந்து கொஞ்சம் மதியத்து பத்து மணிக்கு மேலே ஒம்பது மணிக்கெல்லாம் பயங்கர கூட்டமாக இருக்கும். சனி ஞாயிறில் இன்னும் அதிகமாக கூட்டமாக இருக்கும். எல்லாமே இருக்கும். ஃப்ரூட்ஸு எல்லா வகை ஃப்ரூட்ஸும் கிடைக்கும். ஏ டு ஜெட்டு வெளிநாட்டில் இருந்த ஃப்ரூட்ஸ் என்னென்னு இருக்கும் அது அத்தனை ஐட்டம் இதில் கிடைக்கும். ஆனால் காஸ்ட்லி. ஃபாரின்காரங்க இங்கே நிறையா இருக்காங்க. சத்யசாய் பாபா ட்ரஸ்ட்டுக்கு வந்து இருக்கிறவங்க வந்து நிறையா இருக்காங்க. அதனால இந்த பழங்கள்லாம் டிஃப்ரெண்ட்டான பழங்கள் இதுக்கெல்லாம் வந்து இங்கே நிறையா விற்றுட்ருக்காங்க. இதுதான் பில் போட வந்தாச்சு. இன்னும் பில் போட்டுட்ருக்குது. அதுக்கு மறுபடியும் நான் போய் போய் எடுத்துகிட்டு வந்தேன். இதில் வந்து நான் என்ன சொல்கிற வரேன்னா, நீங்களும் பார்த்து இது மாதிரி செய்யுங்க.